புராணங்களில் சொல்லப்படுற வாசுகி பாம்பு அண்மையில் குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எதனால் வாசுகி பாம்பை தெய்வமாக வழிபடுறாங்க? சிவனோட கழுத்தில் இருக்கிற அந்த வாசுகி பாம்பு தான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா? வாங்க பார்த்துடலாம். உலகத்தில் மிக நீளமான அதிக எடை கொண்ட பாம்பு இனம் ஒன்று குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் வாழ்ந்தது என்று ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்காங்க. சுமார் நாலு கோடியே எழுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இது வாழ்ந்திருக்கலாம் என்று குறிப்பிடப்படுது. கட்ச் பகுதியில் பண்டாரோ நிலக்கரி சுரங்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைக்கப்பட்ட ஃபோசில்ல ஒரு பாம்போட எலும்புகள் கிடைத்தன. இதை உத்தராகண்ட் மாநிலம் ஐஐடி ரூர்கேயை சேர்ந்த விஞ்ஞானிகள் தேப்ஜித் தத்தா மற்றும் சுனில் பாஜ்பாய் ஆகிய இருவரும் ஆய்வு செய்தாங்க. அப்போது அவர்கள் வெளியிட்டுள்ள ஆய்வு கட்டுரையில் இருபத்தேழு பாகங்களாக கிடைத்த எலும்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சபோது அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்ட மிக நீளமான பாம்பு இனத்தை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபோசில் ஆராய்ச்சி பண்ணப்போ இதோட நீளம் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது அடிக்கும் மேல் இருக்கலாம். முழு எலும்புக்கூடு கிடைக்காததால் இதோட நீளம் சரியாக கணக்கிடப்படலை. இவை வாழ்ந்த காலத்தில் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி வாழ்ந்திருக்கலாம். இதுவரை உயிர் வாழ்ந்த பாம்புகளில் டைட்டனோபோவா தான் மிகப்பெரிய பாம்பாக கருதப்பட்டது. அதோட எடை சுமார் ஆயிரம் கிலோ வரை இருக்கலாம். டைட்டனோபோவா பற்றி கூடுதல் தெரிஞ்சுக்கிற எண்டு ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். ஆனால் புதிய ஆய்வின்படி இதுவரை கண்டறியப்பட்டதில் டைட்டனோபோவாவை விட இதுவே நீளமான பாம்பு என்றும் இது குறித்து இன்னும் ஆய்வுகள் வேகப்படுத்தப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பாம்புக்கு வாசுகி இண்டிகஸ் என்று பெயரும் வைக்கப்பட்டுள்ளது. புராணங்களில் குறிப்பிடப்பட்ட வாசுகி பாம்பு தான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு பலரும் தகவலை பரப்புகிறாங்க. ஆனால் இந்த பாம்புக்கும் அதுக்கும் பெயரை தவிர வேற எந்த தொடர்பும் இல்லைன்னு ஆய்வாளர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. யார் இந்த வாசுகி? இதை பற்றி புராணங்களில் என்ன சொல்கிறாங்க? சிவனோட கழுத்தில் ஆபரணமாக இருப்பது தான் வாசுகி பாம்பு. தேவர்கள் அமிர்தம் பெற பாற்கடலை கடைவதற்கு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயறாகவும் கொண்டு அசுரர்கள் ஒரு புறமும் தேவர்கள் மறுபுறமும் நின்று கடைந்தார்கள். நீண்ட நேரமாக கடைந்ததால் வலியால் வாசுகி பாம்பு அகால விஷத்தை கக்கியது. அந்த அகால விஷத்தை குடித்த ஈசன் நீலகண்டன்னு பெயர் பெற்றார். ஆணவம் கொண்ட வாசுகியை அடக்க ஈசன் அதோட தலைமீது நின்றாடி வாசுகி நர்த்தனர் என்று பெயரும் பெற்றார். பௌத்த புராணங்களில் வாசுகி எட்டு டிராகன் அரசர்களில் ஒருவனாக கருதப்படுது. தென்னிந்தியாவில் பல இடங்களில் இதற்கு கோயில்களும் இருக்குது.